அதிமுகவில் வெளியேறும் முக்கிய 5 தலைகள், எடப்பாடிக்கு கொடுத்த டிமிக்கி தொடங்கியது சலசலப்பு. தமிழகத்தில் வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கும் வகையிலும் கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தவும் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு புதிய பொறுப்பாளர்களை அதிமுகவின் பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி நேற்று நியமித்து வெளியிட்டார். இதனையடுத்து முன்னாள் அமைச்சர்கள் கட்சியிலிருந்து வெளியேற முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் நடந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் கட்சியின் மூத்த முன்னாள் தலைவர்கள் புகைப்படம் இடம்பெறாததால் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமிக்கும் கட்சியின் மூத்த தலைவரான sengottaiyan உக்கும் இடையே உரசல்கள் இருப்பதாக பேசப்பட்டு வந்தது. அதிலும் சமீபத்திய பேச்சுக்கள் எல்லாம் sengottaiyan பேசுகையில் கட்சி பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க என்று மட்டுமே பேசி வந்தார். எந்த ஒரு இடத்திலும் Edapadi பழனிசாமி என்ற பெயரை உச்சரிக்கவில்லை. இந்த நிலையில்தான் Edapadi பழனிசாமி வெளியிட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் பட்டியலில் மூத்த தலைவரான sengottaiyan பெயர் இடம்பெறாதது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மாவட்ட பொறுப்பாளர்கள் குறித்து Edapadi பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில், பூத் கமிட்டி அமைப்பது, கழக வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்துவது, கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியில் விளையாட்டு வீரர்களை அதிக அளவில் சேர்ப்பது முதலான பணிகளை மேற்பார்வையிட்டு செய்து முடிப்பதற்காக மாவட்டம் வாரியாக பொறுப்பாளர்கள் நியமனம், 2026இல் நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலையொட்டி சட்டமன்ற தொகுதி வாரியாக பூத் கமிட்டி அமைப்பது, கழக வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்துவது, ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள உறுப்பினர் உரிமை சீட்டுக்கள் அனைத்தும் உரியவர்களிடம் வழங்கப்பட்டு விட்டனவா என்பதை கண்காணிப்பது மற்றும் கழகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கழக இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியில் ஊராட்சி, நகர வார்டு, பேரூராட்சி வார்டு, மாநகராட்சி வட்ட அளவில் விளையாட்டு வீரர்களை அதிக அளவில் உறுப்பினர்களாக சேர்ப்பது முதலான பணிகளை மாவட்ட கழக செயலாளர்களோடு இணைந்து விரைவாக முடிப்பதற்காக மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று 82 மாவட்ட பொறுப்பாளர்கள் குறித்து தகவலை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த மாவட்ட பொறுப்பாளர்களின் பட்டியலில் புதியவர்கள் இருப்பதாகவும் அதிமுக முன்னாள் அமைச்சர்களான SP Velumani, Sengottaiyan, Jayakumar, Kamaraj, C. Vijayabaskar உள்ளிட்டோர் பெயர் இடம்பெறாததால் முக்கியமான பொறுப்புகளில் இடம்பெறாதது ஏன் என்று அவர்களது ஆதரவாளர்கள் புலம்பி வருகின்றனர். இதனால் உட்கட்சியில் பிரச்சனை வேகமெடுத்துள்ளதா என பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. மேலும் இவர்களுக்கெல்லாம் முக்கிய பொறுப்பை விரைவில் வழங்கலாம் என்ற பேச்சுக்களும் அரசல் புரசலாக பேசப்பட்டு வருகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.